ஒரு மாபெரும் கும்பாபிஷேகத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். இந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஏன்னா தன்னலம் பாராம வீட்டை நினைக்காம உழைச்சாதான் அந்த விழாவை கும்பாபிஷேகத்தை சிறப்பாக செய்ய முடியும். பொதுவா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம் பண்ணணும் அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும். ஏன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்னா, முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். 4 3 12. அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 4 3 12, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு தமிழன் வகுத்து வச்சிருக்கான். எத்தனாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்ணணும்? 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும். இப்போ நம்ம சுருக்கி கொண்டு வந்துட்டோம். 12வது நாள், 16வது நாள், 18வது நாள் கொண்டு வந்துட்டோம். முறைப்படி 48வது நாள் பண்ணணும். ஏன் 48வது நாள் பண்ணலாம்னா, மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? 12 ராசி. மொத்த நட்சத்திரம் எத்தனை மாப்பிள்ள? 27 நட்சத்திரம். 27ஐயும் 12ஐயும் கூட்டுங்க, 39 வரும். மொத்த கிரகம் எத்தனைம்மா? 10 இல்ல 9 தான். உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத. 9 கிரகம். இந்த நட்சத்திர ராசி கிரகம் இந்த 12 27 9 மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா 48 வரும். அதனாலதான் 48வது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். இதை கும்பாபிஷேகம் அன்னைக்காவது தெரிஞ்சுக்கணும். பொதுவா அந்த காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னாங்க. இப்பெல்லாம் நம்மால் பைக்கில் ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் அவசரமா ஒட்டஞ்சத்திரம் போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் உண்டியல் 1 ரூபா போட்டா லேட் ஆயிருமா. ஒரு 1 ரூபாய் சுண்டி விட்டுட்டு பைக்கில் அண்ணன் வேகமா போறாரு. அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் 1 ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்துக்கு நம்ம செஞ்சோம்னா தெய்வம் நம்மளுக்கு கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் தெய்வங்களுக்கு நம்ம இந்த கும்பாபிஷேக விழாவை இவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். உண்மையிலே அந்த மதுரை வீரன் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறை செல்வத்தையும் உங்கள் குடும்பங்களுக்கெல்லாம் வாரிசுகளுக்கெல்லாம் கொடுத்து அருள வேண்டும் என்று எங்கள் குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
குடும்பத்தின் மகிழ்ச்சியை மன நிறைவை அதிகம் தீர்மானிப்பது சொத்து பத்துக்களா சொந்த பந்தங்களா? சொந்தத்தால சந்தோஷம் இருக்கா சொத்தால சந்தோஷம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. சொந்தம் இன்னைக்கு எப்படி இருக்கு? எங்க ஊர்ல போன மாசம் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல நைட்டு 1 மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்ச திருடன் புருஷனும் பொண்டாட்டியும் கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமுக்கிட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டியாரு கத்துனா, என்ன அவுத்து விடு அப்படின்னா. திருடன் சொன்னான், கத்துனா என்ன குத்துவேன்னா, கத்த மாட்டேன் அவுத்து விடுனா. அவுத்து விட்ட உடனே சொன்னான், திருடன் சார் திருடன் சார், நகை பணத்தையெல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போக போறீங்க, எனக்காவது ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னா. என்னம்மான்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, எதிர்த்த மாதிரி தான் என் நாத்தனா வீடு இருக்கு, போகும்போது அவ வீட்டில் ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு திருடன் சொன்னான், அவன் வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கே வந்தோம்னு திருடன் சொல்லியிருக்கான். அப்படித்தான் இன்னைக்கு சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இவ்வளவு பிரம்மாண்டமா செலவு பண்ணி இந்த கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க பாருங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் 1ஆம் நம்பர், சேலத்துல கம்பெனி வச்சிருக்காரு. பார்க்க இவன மாதிரியே தான் இருப்பார். சேலத்துல கம்பெனி வச்சிருக்காரு. இந்த கொரோனாவில் கம்பெனி மூடிட்டு எல்லாரும் சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல. இவரே காலையில 4 மணிக்கு அடுப்பை பற்ற வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் தெரிஞ்சுட்டாங்கன்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னார், மயனே இந்த 100 பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானா என்ன பண்ணுன்னு சொல்லி 100 பேருக்கு கொடுத்தான். அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. இன்டர்நேஷனல் கண்ட ஒரு பண்ணு வாங்கினா கூட பைக்குள்ளே வச்சுக்கிட்டு என் சித்தப்பன். அப்படிப்பட்ட ஆள். ஆனால் நான் ரொம்ப தாராளமான ஆள். இந்த பாருங்க பதறாங்க பாருங்க, அப்படின்னா பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம். போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன், இது வழியே தான் போனேன். போய் உண்டியில போடலாம் காசை எடுத்து வெறும் 500 ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 ரூபா போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பழசு இருந்துச்சு, அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ள என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டா தாண்டா புண்ணிய உன்னை சேரும் வீங்காது அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு, எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டை பாத யாத்திரை போனால் பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை, நடந்து போதில் வீக்கம் தான் மிச்சம். என்னடா தம்பி அப்படி சிரமத்தில் வாழ்றோம். எங்க ஊர்ல போன மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழா, மாரியம்மன் கோயில் திருவிழாவில் காப்பு கட்டின உடனே மைக் செட்ல பாட்டு போட்டாங்க. அருமையான பாட்டு. ஒரு ஜீவன் தான் உன் பாடில் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. மைசெட்ல பாட்டு போட்டாங்க, நம்ம ஆள் கேட்டான். முதல் நாள் நைட்டு எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டு தான், ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுது. வள்ளி எப்படி பாடி இருக்கும்? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் வாயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. ஆலேலம் சோ, ஆலேலம் சோ. ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. மூணாவது நாள் கரகாட்டம் வச்சுட்டாங்க. கரகாட்டத்துல இதே பாட்டு தான், வேற மாதிரி பாடுறாங்க. ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசை மச்சான் இரு கண்ணிலும் மச்சான் உன் ஞாபகம். ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்ப காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம கிடாயை அறுத்துருவோம். கிடாயை அறுத்தாலே இந்த ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும் ஒரு கடைக்கு போவாங்க. கடையினாலே எல்லா ஊர்லேயும் ஒன்று தான், ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒட்டஞ்சந்திரத்தில் போய் கடை எங்கே இருக்குன்னு மட்டும் கேளுங்க. சவுளி கடை இருக்குது, நகை கடை இருக்குது, மல்லிகை கடை இருக்குது, வட்டி கடை இருக்குது, எந்த கடையும் காட்ட மாட்டான். அண்ணே அப்படியே போய் சந்தில் திருமணம் இருக்குன்னு அப்படிம்பா. குடிக்கிறவனா இருந்தால் கூட்டி கொண்டே விட்டுட்டு வந்துடுவான். குடிக்காதவன்னா லெக்கு சொல்லுவான். அண்ணே கடை சாத்திட்டாங்க நினைக்காதீங்க, சைடில் தானே இருக்குது அப்படின்னா அவனே ஐடியாலாம் எல்லாமே சொல்லுவான். நம்மால் போனால் காப்பாற்றோன்னா கடைக்கு போனால் ஒன்று வாங்கினான், டேபிளில் உட்காந்தான், சாப்பிட்டான். சப்ளையர் கேட்டான், கறி அதெல்லாம் வீட்டில் இருக்கு, கிடாக்கறி சுண்டல் மட்டும் கொடு. சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு, அண்ணன் டேபிள்லேயே படுத்துட்டார். பொண்டாட்டி 3 மணிக்கு ஃபோன் பண்ணுது, சாப்பிட வரல. அப்பதான் ஆம்பளை ஆத்தாடி மாட்டிக்கிற கூடாது, செடியா இருக்கம் காட்டணும்னு நான் ஒட்டங்கிட்டு குடிச்சிட்டானா அந்த அம்மா தூக்கிடுச்சு. கரெக்டாக 5 மணிக்கு தான் அண்ணனுக்கு சுய நினைவே வருது சாயந்தரத்துக்கு. அண்ணன் இப்போ கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றாரு. 3 நாளாக பாட்டு கேட்டாரா, மைக் செட்டில் பாட்டு கேட்டார், வள்ளி திருமணத்தில் பாட்டு கேட்டார், நாடகத்தில் பாட்டு கேட்டார். இப்போ அந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. இப்போ கடையிலேருந்து எப்படி வீட்டுக்கு வருவார் அண்ணே? அண்ணனே கண்டிஷன் சரியில்லாமல் இருக்காரு. இப்போ எப்படி வந்திருப்பார் அந்த பாட்டை பாடிக்கிட்டு? ஒரு சீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, பந்தங்களும் பாசங்களும் நன்றி நடுவர் அவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒன்று பார்த்துருப்பான் போல இருக்கு. வந்தான், வீட்டில் சாப்பிட்டான், தூங்கிட்டான். இந்த 3 நாளாக சூட்டில் உட்காந்து இந்த நாடகம்லாம் பார்த்ததுல அண்ணனுக்கு வயிற்ற கலக்கிடுச்சு. இப்போ அண்ணன் போய் கக்குசியில் உட்காந்துட்டாரு. அங்கேயும் இந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்தில் வந்துருச்சு. அங்கே உட்காந்து எப்படி பாடியிருப்பாரு?
இந்த பாட்டை கேட்பியே நீங்க. ஒரு பாட்டு தான் ஒரு மனுஷனை என்ன பாடுபடுத்துது. அப்ப மனுஷ வாழ்க்கை இப்படித்தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுலதான் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியை பெரிதும் தீர்மானிப்பது சொத்து பத்துக்களா சொந்த பந்தங்களா? ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்ட சொல்றோம்னா, நாங்க பாய போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர்கிட்ட திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல்ல தான் எங்களை வாழ வைக்கும். அதனால தான் கைதட்ட சொல்றோம். நேற்று பட்டிமன்றம் முடிச்சு தென்காசியில் முடிச்சு காரைக்குடியில் போய் விடிய காலம் 4 மணிக்கு இறங்கினேன். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். கண்டக்டர் காரைக்குடி நான் வந்துருச்சான்னு பேக் எடுத்தேன். என் பேக்கை விட்டு இன்னொருத்தன் விட்டு பேக்கை பிடிச்சி இழுத்துட்டேன். அவன் பிடிச்சிட்டான், திருட்டு பையன் திருட்டு பையங்கிறான். தூக்கத்தில் மாற்றி வச்சுட்டேன்டா அப்படிங்கிறேன். நான் பரவாயில்ல சார், இந்த பையன் போன வாரம் ஒரு நாள் லீவு கேட்டான். ஏன்டான்னு கேட்டேன். என் மச்சனனுக்கு கல்யாணம் சவுளி எடுக்க போகிறோம்னா திருச்சியில் போய் எல்லாரும் குடும்பமே சவுளி எடுத்துவிட்டு வா வீட்டுக்கு போகணும்னு மாமியால கையை பிடிச்சி எடுத்துருக்கான். ஐயா இவன் தூக்கத்தில் கையை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு இருக்கான். அந்த அம்மா சொல்லிக்க ஏற்கனவே வீக்கம் வத்தல, இதில் என்ன உனக்கு இந்த வீடு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கை அவ்வளோ சிக்கலில் தான் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க பாருங்க. இது நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டு விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண் பிள்ளையால அங்கிட்டு போ, பொம்பளையால அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகணும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன், அவன் நம்மளை தான் பார்க்கறாளா, அவளை வேற யாரும் பார்க்கறாளான்னு. நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஆஹான்னு கை தட்டுச்சு, வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா சந்தோஷமா உட்கார வச்சிருக்கீங்க. எங்கள் ஊரில் இப்படித்தான் போன மாதம் பட்டிமன்றம் வைக்கிறோம்னு சொல்லி எங்கள் அப்பா தான் எங்கள் ஊர் தலைவர் அட்வான்ஸ் காலையில் 5 மணிக்கெல்லாம் 5000 ரூபா கொடுத்தாரு. சாயந்தரம் அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டார். யாப்பான்னு கேட்டேன். ஊரான ஊருக்குள்ளே ஆம்பளையாள் வாடகையே எங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லி வெறும் லேடிஸாக பட்டிமன்றத்துக்கு கொண்டாரன்னு சொல்லி நடுவர் லேடிஸு, பேச்சாளர் லேடிஸு, இசை வாசிக்கிறாள் லேடிஸு, மைக் செட்டுன்னு லேடிஸு எல்லாமே கொண்டு வந்து கேமராமேனு லேடிஸு, அதான் தூங்காமல் இருக்கும்னு சொல்லி கேமராமேன் லேடிஸு கொண்டாந்து திருச்சி லால்குடியில் போய் புக் பண்ணியிருக்காங்க. பழைய செட்டு ஒன்று கிடக்கு, பையன் தட்டிட்டு கிளம்பிடும். அங்கே புக் பண்ணி வாங்கணும்னு எல்லாம் கிளப்பி வந்திருக்காங்க. கீரனூர்கிட்ட வரும்போது ஒரு அம்மா, கீரனூர்கார அம்மா வயிற்றுக்கு சேரலைன்னு சொல்லி வரமாட்டேன்ட்டுச்சு. லேடிஸாக கூட்டிகிட்டு போனால் தான் அந்த ஊரில் காசு கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் இந்த நடுவர் புருஷன் சும்மாவே கூட வந்திருக்கேன். இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, 10 ரூபாய்க்கு சேவிங் மிஷின் வாங்கி சேவிங்லாம் பண்ணி இடுமுடிலாம் வச்சு சவுரி முடி வச்சு லேடிஸ் மாதிரியே சேலை கட்டி கொண்டாரு உட்கார வச்சிருச்சு. இவனும் லேடிஸோட அக்கா நல்லா இருக்கல அப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்கான். பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு நடுவருக்கு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. நடுவருக்கு எவ்வளோ சம்பளம்? இதில் மட்டும் ஒன்று மாதிரி திணற்றி என்னடா, 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா எண்ணி பார்த்துருக்கு. இடையில 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க நடுவருக்கு. எண்ணி பார்த்துருக்கு, இடையில ரெண்டு 500 ரூபா தாள் கள்ள நோட்டை சொருகிட்டாங்க. இந்த அம்மா கேட்டிருக்கு, பட்டிமன்றம் நல்லா தானே சார் பண்ணுறோம், இப்படி 500 ரூபா தாளில் கள்ள நோட்டை சொருகிட்டீங்களே நியாயமான்னு கேட்டிருக்கு நடுவர் அம்மா. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ஓன்ட்ட என்ன சொன்னோம், வெறும் லேடிஸாக கூட்டியார சொன்னோம்ல, இடையில ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டு நீ சொருகுனியே, இது நியாயமான ஊர் தலைவர் கேட்டார். அதுக்கு இந்த அம்மா சொல்லியிருக்கு, எப்படி சார் கண்டுபிடிச்சேன்னு கேட்டிருக்கு. எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தோம், இந்த லேடிஸ் பூரா வாங்கி எண்ணி பார்த்து மணிப்பரிசில் காய்ச்ச வச்சாங்க, இவனுக்கு சம்பளம் கொடுக்கல, பணத்தை எண்ணி போட்டு டவுசரை தூக்கிட்டு டவுசருக்குள்ளே கையை வச்சான், ஆளை பிடிச்சி போட்டான் அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஆம்பளை டவுசரை தூக்கிட்டு டவுசரில் கையை வைக்கிறான்னு என்ன, ரெட்டை டவுசர் போட்டு கொடுத்துட்றான் அவன். ரெட்டை டவுசர் போடுற ஆள் எங்க ஆளுக இருக்கு. ஒருத்தர் இருக்கான், ஒரு டவுசரை 6 நாள் இப்படி போடுவான், 6 நாள் திருப்பி போடுவான். அப்படியெல்லாம் எங்க டீம்ல வச்சிருக்கான். இதுல 2 2 4 பேர் வந்திருக்காங்க. இதில் சொத்து பத்து தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ், விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வளம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனும் வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல் தயவு சிரிக்காத, பல்ல வளர்க்கடா, குப்புன்னு இருக்கும் மஞ்ச கலர்ல. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய 14 ஆண்டு காலமாக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய அயல் நாட்டிலே 2 ஆண்டுகள் அந்த கல்லூரியிலே அதே துறையிலே தலைவராக பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருந்தாலும் கணிப்பொறியியல் துறையிலே கம்ப்யூட்டர் சயின்ஸிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் திருவாரூர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. இது மனுஷன் செய்கிற வேலையாடா? பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் ஓடுறது? வீடுக்கெல்லாம்டா யாரா கிரீஸ் ஓடுறது? அந்த ஞாபகத்தில் இருக்க நீ பண்ணு ஞாபகத்தில். இல்லை இல்லை, சொந்த பந்தம் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா நல்லா கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யார் யாரா குப்புற படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்ட, விலை குறைச்சி நான் என்னை சாப்பிட்டு விட்டேன் அப்படிங்கிறான். அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி அடிக்கிறான், மானிட்டர் குடிச்சிட்டு தான் மல்லாக்க படுத்து கிடக்குறான். அங்கேயாவது நல்லதாக வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்படி பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்கள் தினத்தன்று பெண்களுக்காக வரிந்து கட்டி பேசி அந்த இயக்குனரையே குளுக்கோஸ் ஏற்றுகின்ற அளவுக்கு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி இருக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாளு? முத்து முத்து.
கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாதுடா. நானே அரை பாட்டை வச்சு ஓட்டிக்கிட்டு அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படங்களுக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா. சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சர், இசை ஆசிரியையா இருக்காங்க. பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குற வேலை. இந்த கொரோனா காலத்தில் அந்த ஸ்கூல்ல இந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. மஞ்சுநாதனுக்கு தகவல் தெரிஞ்சு நம்ம டீம்ல பேசுற பிள்ளை சம்பளம் இல்லாம கஷ்டப்படுதேன்னு திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி அவங்க சித்தப்பா வச்சிருக்கார். 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க சார். 200 கோடி சொத்து உள்ள ஆள் தெருவுக்கு வந்துட்டான் சார். கம்பெனி பேர் SST. கொண்டு வந்து சேர்த்தது இந்த அம்மா தான். இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் போயிருக்கு திருப்பூருக்கு. பசு மேம்பாலத்தில் ஏறி இருந்திருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனரு தெருவில் 10 பனியனை தோலில் போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மாவை சேர்த்த புண்ணியத்தில் இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு மேம்பாலத்திலேருந்து ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயும் வந்துட்டியா புண்ணியவதி தாயன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டான். ஆந்திராவுக்கு போனவன் தான் இப்போ முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. போன வாரம் கூட ஒரு பாக்கெட்டு கொடுத்து விட்டுருக்கான், இவன் கூடயும் கெடுக்காத வச்சுக்க அப்படின்னு. அப்படி சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடி சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாரு முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க. உன் முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணி அடிக்காத, கறிக்கட்டையை கலக்கி விட்டு அடி, கிரு கிருன்னு இருக்கு. மபூட்டு அடி கிளீனா இருக்கும். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டுலே உட்காந்துருந்தான். பூட்டை திறங்கடா, பார்த்துட்டு போறேன் பார்த்துட்டு போறேன். 10 நாளாச்சு, வீக்கம் வந்துருச்சுடா, விடுங்கடா அப்படின்னா விடவே மாட்டேன்ட்டாங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி பன் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடாடாடாடா, எங்கே பேக்கரிக்கு போனாலும் பண்ணு வாங்காம விட மாட்டான். வாங்கிட்டு என்கிட்ட கேட்குறான், பண்ணுங்க சார், சார் சாப்பிடுங்க சார். நல்ல பையன். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு வாசிப்பதிலே தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர் சொல்லுவாங்க போல இருக்கும். 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் எப்படி இந்த கிரவுண்டே அதிருதுன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியது 2 இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும். எங்களை படமெடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அருமை தம்பி கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மங்குநாதன் யூடியூப் சேனலுடைய மேனேஜிங் டைரக்டர் அருமை தம்பி கிருஷ்ணா MCA MCom பட்டதாரி அவர்களுக்கும், அருமையான ஆடியோ அண்ணே, ஆடியோ பேர் என்னண்ணே? அம்மன் ரோஜா. அருமையாக இருக்குண்ணே. அண்ணே நீங்கள் தானே ஆப்ரேட்ரு, அனுபவமான ஆள்ண்ணே நீங்கள், அதனால் முறையாக செய்கிறீங்க. நேற்று ஒருத்தனுக்கு ஒரு மைக் செட்டுக்கார கொன்னுட்டானே, உண்மைண்ணே. சவுண்டு பத்தலை ஏற்றுங்கங்கிறேன், இருங்க மண்ணெண்ணை வாங்க ஆள் விட்டுருக்கேன் வரட்டும்னா. ஆன்னு கேட்டேன், அது துருப்பிடிச்சி போச்சு, 2 சொட்டு விட்டா தான் திரும்ப முடியுங்க. 12 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு மறுபடியும் எனக்கு கொண்டாந்து போட்டுருக்கான் அவன். அது வரையும் யாரும் கூப்பிடாமல் இருந்திருக்கானா, எப்படி இருந்திருக்கான்? உங்கள் ஒய்யாவோட சேர்ந்தவனா இருந்திருப்பான் போல இருக்கு. வாழ்க்கை அவ்வளோ சிக்கலில் இருக்குது. அருமையான ஆடியோ சிஸ்டம். இந்த நிகழ்வில் அனுமதி கொடுத்து பாதுகாப்பு நல்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் விழாக்குழுவின் சார்பாக எங்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக விஜய் டிவி கலக்கப்போகுது.